துறவி ஒருத்தர் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு குருகுலத்தை வச்சு எல்லா சீடர்களுக்கும் தன்னால் முடிஞ்ச நல்ல ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய அறிவுரைகளை சொல்லி குருகுல வாசத்துக்கான வாழ்க்கையை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அங்கே அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பணக்கார இளைஞன் சீடனாக வந்து சேர்றான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனோட வாழ்க்கையில் அந்த பணத்தை கொண்டு வாழ்ந்த வாழ்க்கையிலையும் பணத்தினால கிடைக்கிற எல்லா சந்தோஷத்தையும் விட இந்த குருகுல வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்குது, அதையும் நாம் அனுபவிக்கணும், அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி குருகுல வாசத்துக்காக வரான். அப்படி வரும்போது அவனோட தினசரி வாழ்க்கை என்னென்னா, அவன் போய் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் போய் பிக்ஷை கொண்டு வந்து குருகுல சீடர்களோடு சேர்ந்து பகிர்ந்து அந்த உணவை உண்டுட்டு குருவோட அறிவுரையை கேட்டு அவனோட குருகுல வாழ்க்கையை வாழணும். இப்படி வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவன் கிராமத்துக்கு மக்களை போய் பார்க்கும்போதோ அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை தெரிஞ்சுக்கும் போதோ கிராமத்து மக்களோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுங்கிறத அவனோட அறிவுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுதோ அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து தன்னோட இருக்கிற சீடர்கள்கிட்ட பேசி கேலி பேசி நையாண்டி பண்ணி சிரிக்கிறான். அதோடு இல்லாமல் அவங்கள பற்றி புரணி பேசி அவங்களோட வாழ்க்கை தரத்தை அவன் ஒரு அவமான சின்னமாவோ இல்லை தன்னை புகழ்ந்து மற்ற சீடர்கள் நினைக்கிறோங்கிறதுக்காகவோ அவனோட வாழ்க்கையை தினமும் பேச்சினாலேயே கழிச்சிட்டு இருக்கிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் குரு ஒரு முறை எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறேன், ஒரு மாத காலத்துக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. அந்த உறுதிமொழி என்னன்னு என்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து சொல்லுங்கள். அந்த உறுதிமொழியை நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட குருகுல வாசம் இந்த குருகுலத்தில் தொடரணுமா இல்லை உங்கள் பழைய வாழ்க்கை போகணுமான்றதை முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்ட சீடன், இங்கே இருக்கிற மற்ற சீடர்களோட நான் எப்போவுமே தகுதியானவன், எனக்கு வாழ்க்கையில் கிடைக்காத விஷயங்களே கிடையாது, அதனால நான் ரொம்ப சிறப்பான ஒரு உறுதிமொழியை எடுத்து நல்ல சிறந்த மாணவனாக இங்கேயும் நான் வந்து தகுதியானவனா சிறந்தவனா நான் வந்து பெயர் எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் குரு கிட்ட போய் கேட்குறான். குருவே, நீங்களே சொல்லுங்கள், எந்த உறுதிமொழி எடுத்தால் நான் ஒரு சிறந்த மாணவனா சிறந்த தகுதியுடையவனா உங்கள் முன்னாடி நான் வந்து என்னோட உறுதிமொழியை முடிச்சு கொடுக்க முடியும்னு எனக்கு வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ குரு சொல்கிறாரு, நீயே வந்து கேட்டதுனால நான் உனக்கு இந்த உறுதிமொழியை கொடுக்குறேன். இந்த ஒரு மாத காலத்துக்கு நீ யாரோடையும் பேசவும் கூடாது, எந்த ஒரு தேவைக்காகவும் யார்கிட்டேயும் உன்னோட பேச்சினால நீ எதையும் வந்து அடையணுன்ற எண்ணமே உனக்கு இருக்கக்கூடாது. அப்படி உன்னால் பேசாமல் மௌனமாக இருக்க முடியும்னா நீ இந்த உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மாத காலத்துக்கு உன்னோட தகுதியை எனக்கு நீ நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவன் மாணவன் நினச்சிக்கிறான், நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி குரு ரொம்பவும் சிறந்த ஒரு உறுதிமொழியை கொடுப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் இங்கே இருக்கிற மற்ற சீடர்களுக்கு கொடுக்குற மாதிரியே ரொம்பவும் சராசரியான ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நம்ம ரொம்பவும் ஈஸியாக முடிச்சுட்டு நம்மளை சிறந்தவனா இந்த குருகுலத்தில் நம்ம திரும்பவும் நம்மளோட குருகுல வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ற எண்ணத்தில், சரி நீங்கள் சொன்ன உறுதிமொழியை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உறுதிமொழிக்கு தயாராகிறான். மறுநாள் அவன் அந்த உறுதிமொழியை முழுசாக ஏற்றுக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் முழுசாக தன்னோட வாழ்க்கையை மௌனத்திலேயே கழிக்கிறான். மறுநாள் ரெண்டாவது நாள் தன்னோட சராசரி வாழ்க்கைக்காக அவன் தன்னோட குடிலிருந்து வெளியே வரான். வரும்போது மற்ற மாணவர்கள்லாம் பேசும்போது அவனால் பேச முடியலையே அப்படின்னும் போதும், ரெண்டாவது அவனால் அவனோட விருப்பங்கள் எண்ணங்கள் எதையுமே யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் இருக்கிறதுனால அவனுக்கு அவனோட தலையே வெடிச்சிடுற அளவுக்கு அவனால் ஒரு சராசரியான ஒரு எண்ணத்துக்குள்ளேயோ இல்லை அமைதியாக இருக்கணுன்றதே ஒரு பெரிய பாரமாக நினைக்கிறான். இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. ரெண்டாவது நாள் முடிகிற வரைக்கும் காத்திருக்கிறான். ஆனால் அவனால் அந்த ஒரு வேதனையை தாங்கிக்க முடியல. அவன் போய் குரு கிட்ட ஒரு ஓலையில் எழுதி கேட்குறான், குருவே என்னால் வந்து பேசாமல் இருக்க முடியல, மற்ற மாணவர்கள் பேசும்போது என்னால் அதை வந்து சகஜமாக ஏற்றுக்கிட்டு என்னோட எண்ணங்களை பகிர்ந்துக்க முடியல, அதனால எனக்கு வந்து ரொம்பவும் வேதனையாக இருக்குது, நான் இந்த உறுதிமொழியை நிறுத்திடட்டுமா, இந்த ஒரு முறை மட்டும் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறான். ஆனால் குரு சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி உறுதிமொழியை வந்து இப்போ நீ வேணான்னு சொல்லி நிறுத்தினீன்னா நீ உன்னோட பழைய வாழ்க்கைக்கு தான் போகணும், குருகுல வாசம் உனக்கு தொடர்ந்து வாழ முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அவன் சரி சரி திரும்பவும் ஒரு ஓலை எடுத்து எழுதுறான். சரி நான் இந்த உறுதிமொழியை தொடர்ந்து செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு தன்னோட குடிலில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான். ரெண்டாவது நாளும் முடிஞ்சு போகுது. மூணாவது நாள் எழுந்துக்கிறான். அப்போ அவனுக்கு ஒன்று மட்டும் தோணுது, நம்ம வெளியே போகிறதுனால தானே மற்றவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிறோம், நம்ம வெளியே போகாமல் நம்மளோட குடில்லையே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட குடில்லையே இருக்கிறான். தொடர்ந்து இப்படியே இருந்துகிட்டே இருக்கான். வெளியே அவனோட அத்தியாவசிய தேவைகள் அவனுக்கு வந்து தான் ஆகணும், அவனோட தேவை பூர்த்தி தான் ஆகணுன்ற பட்சத்தில் மட்டும் வெளியே வரான். மற்றபடி தன்னோட குடில்லையே அமைதியாக தன்னோட காலத்தை கழிக்கிறான். ஆனால் அவனோட மனசில் என்ன நினைக்கிறான், என்ன இருக்குது, எதையுமே யார்கிட்டையும் வெளிப்படுத்தாமல் அப்படியே இருக்கான். இப்படியே 30 நாளும் முடியுது. மற்ற சீடர்கள்ல நிறைய பேர் தன்னோட உறுதிமொழியை முடிக்க முடியாததுனால குரு கிட்ட விடை பெற்றுட்டு அவங்களோட பழைய வாழ்க்கைக்கு போயிடுறாங்க. இவன் மட்டும் தன்னோட 30 நாள் உறுதிமொழியை முடிச்சுடுறான். ஆனால் அப்போவும் அவனுக்கு வந்து பேசணும்னு தோணலை. அவன் போய் குரு கிட்ட திரும்பவும் ஒரு ஓலைச்சுவடி எடுத்து எழுதி காமிக்கிறான். குருவே, நான் இப்போ வந்து என்னோட உறுதிமொழி இந்த நாளோட முடிஞ்சிடுச்சு. நான் இப்போ வந்து திரும்பவும் நான் வந்து பழைய வாழ்க்கைக்கு போய் சராசரியாக என்னோட வாழ்க்கையை குருகுல வாழ்க்கையை வாழணுமா, அப்படி இல்லை இந்த அமைதியையே நான் என் வாழ்நாளில் தொடர்ந்து பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ குரு சொல்கிறாரு, அதை பார்த்து அவருக்கு ஒரு சிரிப்பு வருது. அந்த சிரிப்போட விளிம்புல அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உனக்கு இந்த மௌனம் பிடிச்சிருக்குன்னா இந்த மௌனத்தையே நீ தொடர்ந்து உன்னோட வாழ்க்கையில ஏற்றுக்க, அதனால உனக்கு நல்லது நடக்கும்னா அந்த நம்பிக்கை உனக்கு இருந்ததுன்னா நீ இதையே உன் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு நீ தொடர்ந்து இதை உனக்கு கடவுளை தியானம் பண்ணுற ஒரு சிந்தனையாக மாற்றி உன்னோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவன் குருவுக்கு தன்னோட ஒப்புதலை தெரிவிச்சுட்டு திரும்பவும் அவன் போயிட்டு தன்னோட குடிலில் இருக்கிறான். ஒரு சில நாட்கள் போனதுக்கப்புறம் குரு கிட்ட வந்து திரும்பவும் அவன் ஒரு ஓலை எழுதி கேட்குறான். குருவே, நான் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற காட்டில் போயிட்டு தனியாக வாழணும்னு நினைக்கிறேன், உங்களோட சம்மதத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவரும் என்னோட முழு சம்மதத்தின் பேரில் நான் சொல்கிறேன், நீ போயிட்டு அங்கே இருக்கிற வாழ்க்கையை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு உன்னோட வாழ்க்கையில் இனிமே பேசுறது அவசியமா இல்லை இப்படி மௌனமாக இருக்கிறது சிறந்ததான்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போ வரையோ அது வரைக்கும் நான் காத்துட்ருக்கேன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவனும் அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு போயிடுறான். மற்ற சீடர்கள் எல்லாம் அவன் எப்போவுமே பேசிகிட்டு இருப்பான், ஆனால் அவன் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தான், இப்போ இங்கேருந்து போகவும் செய்கிறான், அவனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு சீடன் வந்து குருவை கேட்குறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த சீடர் இங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு, என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்து நீங்கள் அதை சிரமேற்கொண்ட மாதிரி அவரோட வாழ்க்கை பாதைக்கான உறுதிமொழியை அவர் செய்ய போயிருக்காரு. அவரோட வாழ்க்கைக்கான அர்த்தத்தை அவர் தெரிஞ்சுக்க விரும்புகிறாரு, அவருக்கான நேரத்தை அவர் எடுத்துக்கிறாரு. அவர் திரும்பி வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க அவர் என்ன கற்றுக்கிட்டாரு என்ன செஞ்சாருன்னு. அதனால நீங்கள் உங்களோட வாழ்க்கை பாதையை நீங்கள் எப்பவும் போல தொடருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு அந்த சீடனும் மற்ற சீடர்கள்கிட்ட குரு சொன்னதை சொல்லி அந்த சீடனுக்காக காத்துட்ருக்காங்க. 2 மாதம் 3 மாதம் போகுது, ஆனால் வரவே இல்லை. இன்னும் ஒரு 3 மாதம் போகுது, ஆனால் அந்த சீடன் வரவே இல்லை. இவ்வளோ நாள் ஆன உடனே எல்லாரும் நினச்சிட்டாங்க அந்த சீடன் அங்கே இறந்துட்டான், அவ்வளோதான் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. திரும்பவும் ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு ஒரு நாள் அந்த சீடன் திரும்பி வராரு. திரும்பி வரும்போது அப்போது குருவுக்கு வணக்கம் சொல்கிறாரு. வணக்கம் சொன்ன உடனே குரு கேட்குறாரு, இப்போ உன்னோட மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, குருவே, நான் இங்கே இருக்கும்போது இந்த 30 நாள் நான் ரொம்பவும் அமைதியாக இருந்தேன், பேசாமல் இருந்தேன். ஆனால் எனக்குள்ள நிறைய கேள்வி வரும், அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது, அந்த பதிலையும் நானே தேடுவேன். இப்படி என்னோட யோசனை மட்டும் இருந்துகிட்டே இருந்தது. அதனால தான் நான் உங்ககிட்ட இங்கேருந்து வெளியே போய் நான் அந்த காட்டில் தனியாக இருக்க விரும்பணும்னு போனேன். அப்படி நான் அங்கே போனப்போ எனக்கு தோணுன ஒரே எண்ணம் தியானம் பண்ணணும்னு. நான் அப்படி தியானம் பண்ண ஆரம்பித்தப்ப அங்கே இருக்கிற பறவைகள் ஒளியிலேருந்து அருவிகள் ஒலியிலிருந்து எல்லா ஒலியும் எனக்கு ரொம்பவும் சரியான விதத்துல கேட்கிற திறன் அதிகமாச்சு. என்னோட மனசுல எழும்புற கேள்விகளுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லாத அளவுக்கு என் மனசு நிம்மதியா சுவாமியோட நாமத்தை சொல்ற அளவுக்கு பக்குவம் ஆயிடுச்சு. இப்ப எனக்கு பேச வேண்டிய தேவைகள் இருந்தா மட்டும் பேசணும், அப்படி இல்லைன்னா நம்ம பேசாம இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதொரு வழியா இருக்கும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அங்க இருக்கிற சீடர்கள் எல்லாம் கேக்குறாங்க, நீ இங்கிருந்து போகும்போது இருந்ததை விட இப்போ உன் முகமும் உன்னோட உடல் அமைப்பும் ரொம்பவும் தேஜஸா இருக்கு, ரொம்பவும் பார்க்கறதுக்கே பொலிவாகவும் அழகாகவும் இருக்க, நீ என்ன பண்ண அந்த காட்டுல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் சுவாமி நாமத்தை நித்தியமா ஜபிச்சேன், அதை தவிர எனக்கு அங்க வேற எந்த சிந்தனையும் வரல, அது மட்டும்தான் எனக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுத்ததுன்னு அந்த சீடர் சொல்றாரு. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல புத்தகத்துல இருந்து இந்த கதையை நான் எடுத்து உங்களுக்கு நான் வெளியிடுறேன். நான் இதை சொல்றதுக்கு கூட காரணம் என்னன்னா, நாம இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே, ஏன் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் கூட நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்மளை பெற்றவங்களோ மற்றவங்களோ சொல்லும்போது நம்ம எவ்வளவோ அந்த வெறுப்புல கூட நடந்துக்கிறோம், பேசக்கூடாத வார்த்தைங்களை பேசுறோம். அப்படி பேசி மனசு கஷ்டம் ஆகி உறவுகள் உடைஞ்சு போகுது. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் நமக்கு பொறுமையா இருந்து அந்த வார்த்தைகளை பேசாம அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான நேரத்தை கொடுத்தாலே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்படி புரிஞ்சுக்க முடியாதவங்க ராவணனை போல கடைசி வரைக்கும் மாறாதவங்களா இருந்தா கூட அந்த கடைசி நிமிஷத்துல ராமான்னு சொல்லி சுவாமி திருநாமம்னு சொல்லி அவர் எப்படி சுவாமி திருவடி சேர்ந்தாரோ அந்த ஒரு நல்ல முடிவையாவது அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனா அவங்களுக்காக நாம நம்மளை வேதனைப்படுத்தி நம்மளோட கோபத்தினால தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நம்மளையும் நம்மளோட வாழ்க்கையோட அர்த்தத்தையும் ஒரு ஒழுக்கமான பாதையில இல்லாம தவறான பாதையில கொண்டு போறதை விட நாம பேச வேண்டிய விஷயத்த பேச வேண்டிய இடத்துல நம்மளோட தன்மானம் சுயநல உணர்வு இல்லாம தன்னோட சுயமரியாதைக்காக மட்டுமே நம்ம பேசினோம்னா நம்மளோட வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது நமக்கு கண்டிப்பா தெளிவா தெரியும். இதையெல்லாம் விட முக்கியம், நம்ம மௌனமா இருக்கும்போது நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சா நம்ம வாழ்க்கை தெளிவா இருக்கும், நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மற்றவங்கள வச்சு நாம கம்பேர் பண்ணாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நாம சுவாமியை நம்பி திருப்தியா நம்மளோட வாழ்க்கைய மன நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். எனக்கு தெரிஞ்ச நல்வழி இதுவாக தான் இருக்கும். நாம யாருக்குமே கிடைக்காத எல்லா விதத்துலேயும் தொந்தரவா இருக்காம வாழறதுக்கான ஒரு மனித பிறப்பை எடுத்திருக்கிறோம். இந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்ம இன்னும் சிறப்பாக்கிறதுக்காக சுவாமி நாமத்தை சொல்லி நமக்காக ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இப்படி யோசிக்க ஆரம்பித்தாலே உங்களுக்கே அந்த நிம்மதி பிடிச்சி போய் தொடர்ந்து நீங்களே தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வழிகாட்டுதலாக நான் இதை செஞ்சு உங்களுக்கு உங்கள் மன நிம்மதிக்காக, தனிப்பட்ட ஒரு மனுஷனோட மன நிம்மதிக்கு இது மட்டும்தான் சிறந்த வழியாக இருக்கும்னு என்னால் முடிஞ்சதை நான் இதை வீடியோவில் போட்டிருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மன நிம்மதி இல்லாமல் டிப்ரெஷனில் இருக்கிறவங்க, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து தனக்கான மனசுக்குள்ளே என்ன எண்ணம் இருக்குது, தன்னை பற்றி என்ன இருக்குது, நம்ம மனசில் என்ன வேதனை இருக்குது, அது எல்லாத்தையுமே வெளியே நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாம் எடுக்கிற முடிவுகள் சிறந்த முடிவுகளாக தான் இருக்கும். அப்படி ஒரு மன அமைதியை கிடைக்கிறதுக்காக, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக சொல்கிறது தான் சுவாமி நாமம். உங்களுக்கு எந்த சுவாமியை பிடிச்சிருக்கோ அந்த சுவாமியோட நாமத்தை, அவரோட பெயரை மட்டுமே உச்சரிங்க. அதுவே கோடி புண்ணியம் தரும். சுவாமி எப்பவும் உங்களோட இருந்து உங்களை அரவணைச்சு காப்பார், உங்களை வழிநடத்துவாருன்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.